இன்று திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள சிவந்திபுரம் ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். இந்த ஏரியானுடைய நிலத்தடி பாறை அமைப்பு, நிலத்தடி நீர் வளம் உள்ளது உள்ளபடி உணர்வோம். மற்றும் அருகில் உள்ள அகஸ்தியர் ஃபால்ஸு,
இது ஊர் என்ன ஊர்?
சிவந்திபுரம்.
அந்த அகஸ்தியர் அருவியையும் கண்டு
உங்களுக்கு வீடியோ எடுக்கலாமா?
யாருக்கு?
கழிக்கலாம். அங்கே உள்ள பாறை அமைப்பையும் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
இல்லை, வீடியோ எடுக்கிறேன், யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம் வரும்.
ம்.
ஆ சரி, இது என்ன ஊர்? இது சிவந்திபுரம்.
இது சிவந்திபுரம்.
இதுக்கு இது பழைய வீட்டை இடிச்சிருக்கீங்க. இது செப்டி டேங்கு, பழைய காலத்து செப்டி டேங்கு. வேறு போர் எதுவும் இருக்குதுக்கா?
போர் கிடையாதுன்னு எனக்கு போர் இல்லைன்னு.
இது ஸ்கேன் பண்ணுது.
ம்.
இந்த பூமிக்கெல்லாம் தண்ணி இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்
ஆ ஆ. ரன்னிங் ஃபுல்லாக தெரியுமா?
இந்த லைனில்.
இந்த லைன் ஃபுல்லாக.
ஏன்னா இந்த மூலை அந்த மூலை சில விரும்ப மாட்டாங்க.
ஆமாம்.
அதான் அவர் ஈசான மூலையிலே பார்க்க சொல்கிறாரு.
ஆ.
ஈசான மூலையில் இருந்தால் அது இருக்குன்னு சொல்லும், இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லும். அது என்ன தொட்டி? அந்த ஒரு தொட்டி மாதிரி இருக்கு.
இப்போ நல்ல தண்ணி தொட்டி.
தண்ணி இருக்கோ இப்போ அதில்?
தண்ணி இருக்கான்னு தெரியலையா? தண்ணி இருந்தால் தப்பாக கட்டுமோ?
ஆமாம், இருக்கா? இல்லை. சரி, இது அம்பாசமுத்திரம், பாபநாசம், விக்ரமசிங்கபுரம், சிவந்திபுரம். இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு வடக்கு 55 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். ஸோ இங்கே வடக்கு தெற்க முதல் ஸ்கேன் நடக்கு. அவங்க ஈசான மூலையை தான் தண்ணி இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஈசான மூலையில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிற ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். இது நம்ம தாமிரபரணி ரிவர் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். தெற்க அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தாமிரபரணி ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது.
அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து ஒரு 15 மீட்டர் ஸ்கேன் பண்ணதில் அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து மிகச்சரியாக 2.5 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வருது. அதாவது அவங்க விருப்பப்படியே ஈசான மூலையிலேயே அந்த பாயிண்ட் அமையுது. 60 மீட்டர்னு ரிப்போர்ட்டில் வருது. ஆனால் ஆக்சுவலாக இந்த ஏரியாவை பொறுத்தவரை 35 அடி தான். 35 அடிக்குள்ளே அந்த பாயிண்ட் அமையுது. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துடும். இங்கிட்டு ஃபுல்லாக பின்னாடி எதுவுமே இல்லை, பாறை. இது ரெண்டாவது ஸ்கேனு. அந்த டிரான்ஸ்மிட்டர் கறி மறுபடியும் ஈசான மூலைக்கு கொஞ்சம் மேற்க தள்ளி இருக்குது. அவங்க தென்மேற்கு மூலை தென்கிழக்கு மூலை விரும்ப மாட்டாங்க. அதனால் வடமேற்கு மூலைக்கும் வடகிழக்கு மூலைக்கும் இடையில இங்கிட்டு தெற்க நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன் 12 மீட்டர் லென்த்துக்கு. இங்கே மினிமம் டெப்த்து 125 மீட்டர் தான் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் இடம் அமையலை. ஃபுல்லாக கருங்கல் பாறை.
ம் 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 ம்
15 அடிக்கு கீழே நல்ல கருங்கல் பாறை வந்துடுது. இந்த முதல் ஸ்கேனில் மட்டும் இந்த கல் அடையாளம் வச்சுருக்கோம்ல, இங்கேருந்து 2 மீட்டர் 40 பாயிண்ட்டுக்குள்ளே 2.40 மீட்டருக்குள்ளே பாயிண்ட் அமையுது.
ம் ஆ ம் இருக்கு.
அது நல்லா பெர்ஃபெக்டாக கரெக்டாக 2.35 அடையாளம் வைக்க போகிறேன்.
ம் ம்
அது அவர் விரும்பப்படி ஈசான மூலையிலே அமைஞ்சிட்டு.
சரி சரி.
வேறு ஃபுல்லாகவே மொட்டை பாறை.
ம் ம்
இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக 15 அடிக்கெல்லாம் அவுட்ரு போய் வரக்கூடாது.
<laughs>
அதை அடைச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சது, தண்ணி வராது.
ஆ ம். அதுக்கப்புறம் இல்லை என்ன
ஃபுல்லாக கருங்கல் பாறை.
ம்
கருங்கல் பாறைனா மிக கடுமையாக இருக்கும்.
ம்.
இது அதே சிவந்திபுரம் அவங்க முதல் பார்த்த இடத்தினுடைய ஓனருடைய இன்னொரு வீடு இது. அதில் வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலையை நோக்கி ஒரு ஸ்கேன். இது மூணாவது ஸ்கேன் மொத்தத்தில் அவங்களுக்கு. இதில் வடகிழக்கு மூலையில் அவங்க ஆல்ரெடி ஒரு போர்வெல் இருக்குது. வெறும் 60 அடி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போர்வெல் வீடு கட்டும்போது அந்த 60 அடிக்குள்ளே நிறைய தண்ணி வந்ததுனால அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ போதிய அளவு தண்ணி இல்லை, அதனால் வேறு இடம் அமையுமான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. இது 12 மீட்டர் லென்த்து, 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இந்த சிவந்திபுரம் ஏரியாவுடைய பொதுவான ஜியாலஜி வடமேற்கு தென்கிழக்கு நீரோட்டா தான். இங்கே பாபநாசம், விக்ரமசிங்கபுரம், அம்பாசமுத்திரம் எல்லாமே மிக மிக கடினமான பாறை அமைப்பு. நிறைய கோரி இங்கே இந்த பகுதியில் உண்டு. ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு தாமிரபரணி மற்றும் அதனுடைய பாசன பகுதி தான் இந்த ஏரியானுடைய ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு. நீர் மட்டம் மேலே இருக்கும். மழைக்காலத்தில் கிரவுண்ட் லெவலுக்கு கீழே 5 அடி கீழே நீர் மட்டம் இருக்கும். கோடை காலத்தில் 10 அடியிலே இருக்கும். காரணம் கீழே பாறை அமைப்பு மிக கடினமாக இருப்பதால் நிலத்தடி நீர் மட்டம் மேலே இருக்குது. இங்கே மேல் தண்ணியை அடைச்சிடக்கூடாது. ஒரு 30 அடி 35 அடி சிதைவு பாறை இருந்தாலே போதும், வீட்டுக்கு தேவையான தண்ணி எல்லா சீசன்லேயும் ஓடும். இங்கே ஒரு ஸ்கேனோட நிப்பாட்டியாச்சு. ஒரு ஸ்கேனில் இருக்கிற போகிற ஆழப்படுத்தலாம்.
ஆ.
மேக்ஸிமம் ஒரு 150 அடி ஆழம் ஒரு ஆழப்படுத்தலாம்.
ம். ம்.
அதுக்கடுத்து மத்தியில் உள்ளது ஒரு ஈர மண், பிடி மண் மாதிரி தான் வரும். தென்கிழக்கில் அடையாளம் வச்சது கொஞ்சம் ஈரம் சகதி அந்த மாதிரி வரும்.
ம்.
மேல் கசிவை எக்காரணத்தை கொண்டு அடைக்கக்கூடாது.
ம்.
ஸோ நம்ம இதில் ஒரு ஸ்கேனோடய முடிச்சுக்கிட்டோம்.
ம்.
அகஸ்தியர் அருவி, காரையார் டேம்லேருந்து வழிந்து வரக்கூடிய தண்ணீர் இங்கே அகஸ்தியர் அருவியில் அருவியாக கொட்டுது. அகஸ்தியர் அருவினே பேர் அதுக்கு. பக்கத்தில் EB நீர்மின் நிலையம் இருக்குது. இந்த பகுதியில் உள்ள பாறை அமைப்பை ஆராய்ச்சி பண்ணதில் அது வடமேற்கு தென்கிழக்குங்கிற அமைப்பில் இருக்குது. அதாவது வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது.
இது அகஸ்தியர் ஃபால்ஸ் ஏரியா. இங்கே பாறை அமைப்பு நார்த்து 60 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் தான் இருக்குது.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு மூலையில் 35 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பசை ஈரம் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒன்றுமே இல்லை. இது வீட்டில் பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அவங்க போர்வெல்லில் 40 தண்ணி வந்துருக்கு. கரெக்டாக அந்த ரிப்போர்ட்டை காட்டுது. அதை விட பெஸ்ட்டான இடம் வந்து தென்கிழக்கு மூலையில் ஒன்று இருக்குது. ஆனால் தென்கிழக்கு மூலையில் கூட அவங்க போர்வெல் போட விரும்பலை. இதே போர்வெல் ஏற்கனவே இருக்கிற போர்வெல் சரத்தை பிடிச்சி தான் அதில் தான் போர்வெல் போடணும் அப்படின்னு அடையாளம் பண்ண சொல்லியிருக்காங்க. அடையாளம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த போர்வெல் சரத்தையே பிடிச்சி 60 டிகிரிங்கிற கோணத்தில் வச்சுருக்கு.